கயவர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கண்டிப்பாக சத்தியம் செய்து கொடுக்கலாம்.
கேட்டுக்க.
இந்த கூட்டணிக்கு எங்களுடைய எல்லா ஒத்துழைப்பும் இருக்கும்.
இவர்தான் மானஸ்தன். வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே. பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தார்.
தமிழகம் எங்கும் இருக்கும் ஒரே வியாதி இந்த கழகங்கள் தான்.
A few moments later.
அதுக்காக நீங்க செய்யறதெல்லாம் சரியாயிடுமா?
என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அது மட்டும் தான் நான் செய்யறேன்.
நமக்காக அம்பட்டு போலும் பிள்ளை குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
கட்சி ஆரம்பித்த போது வலதும் இல்லை இடதும் இல்லை மையம் என புரியாமல் அடுக்குமொழியில் வசனம் பேசிய கமல்ஹாசனுக்கு சில்லறையை சிதறவிட்டு பக்கம் பக்கமாக ரைட் அப் எழுதியவர்கள் ஏராளம்.
புரட்சி தலைவர் வந்துட்டாயா, புரட்சி தலைவர் வந்துட்டாயா.
ஆனால் அப்படி ரைட்டப்புகள் எழுதியவர்கள் தலையில் துண்டு போட்டுக் கொண்டு உட்காருவது போல் இருக்கிறது கமல்ஹாசனின் சமீபத்திய அரசியல் செயல்பாடுகள்.
என்ன பண்றது, அப்பவே சொன்னேன் கையெழுத்து போடாத போடாத, கேட்டியா? எல்லாம் தலையெழுத்து. போ போய் சாணி போ போ.
மையம் சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல் அது எதுவாக இருந்தாலும் திமுக கூட கூட்டணி இருக்காதுன்னு திரு கமல்ஹாசன் சொல்வாரா?
சொல்லிட்டா போச்சு.
போட்டேடா பிட்ட. இந்தா இனிமேல வெறுவாய மெல்லாத, பப்ளிக்கா போட்டு மெல்லு, வாய்க்கு வேலை கொடுத்த மாதிரி இருக்கும். அப்பா கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா.
எதிர்வரக்கூடிய தேர்தல்கள்ல திமுகவோடு கூட்டணி கிடையாது மக்கள் நீதி மையத்துக்கு கமல்ஹாசன் அறிவிப்பு.
போட்டுக்கங்களேன்.
சாரு சொன்னாரு.
எதிர்வரக்கூடிய தேர்தல்கள்ல திமுகவோடு கூட்டணி கிடையாது மக்கள் நீதி மையத்துக்கு கமல்ஹாசன் அறிவிப்பு.
அப்புறம் என்ன நீங்க வந்த மூஞ்சில பூரா விட்டுருவேன். உக்காரு உக்காரு உக்காரு, மூஞ்சில பூரா விட்டுருவேன், உக்காரு.
நான் சொல்லுவது என்னவென்றால், நீங்க எவ்வளவு பூசினாலும் எங்க மேல கரை பூசாது. ஏன்னா நாங்க டெய்லி குளிக்கிறவங்க.
இது உனக்கு நியாயமா படுதாடா? இது ஒரு கதை நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துட்டியாடா? இது நியாயமா படுதா? டேய், உனக்கு வேற யாருமே கிடைக்கலையா?
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்,
தர்மம் தன் வாழ்வதனை சூது.
I am not prepared to answer you. You are anti Indian.
சும்மா வேணாம். அதுக்காக நான் கோச்சு கூடாதா? எனக்கு அந்த உரிமை இல்லையா?
இருந்தால் எந்திரிக்கவே முடியாது என்றார்கள். இப்பவும் அப்படித்தானே கிடக்கு தமிழ்நாடை, எந்திரிக்க முடியாம. கயவர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கண்டிப்பாக சத்தியம் செய்து கொடுக்கலாம்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஒரு லோக்சபா சீட் தர்றோம், உதயசூரியன் சின்னத்தில் நில்லுங்கன்னு கமலிடம் ஆரம்பத்திலிருந்தே சொல்லப்பட்டது. இப்படி இருந்த நிலையில தொகுதி கிடைக்காதல ராஜ்யசபா ஓகேவா, அது உங்களின் தனித்தன்மையை பாதிக்காதா என சென்டிமெண்டா எங்க தலைமை பேசியது. வேறு வழி இல்லாம ஒப்புக்கொண்டார் கமல்னு திமுக வட்டாரங்கள் சொல்கின்றன.
கமலஹாசன் அவர்கள் எந்த சீட்டும் வாங்காம திமுகவுக்காக பிரச்சாரம் பண்ணார். ரொம்ப எளிமையா சொன்னா திமுக விளக்கு பிடிச்சார். ஏன்னா அவரோட சின்ன வந்து விளக்கு, அவருக்கு கேண்டிடேட் எதுவும் இல்லாத, அவருக்கு எதுவும் வேட்பாளர்களால திமுக வேட்பாளருக்கு விளக்கு பிடிக்கிற பார்த்தாரு. விளக்கு பிடிச்ச கமலஹாசனுக்கு எம்பி பதவி.
பாழா போன பஞ்சு டைலாக் ஒன்று சொன்னீங்களே,
யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா?
சிலிர்த்து போய் சில்லறையெல்லாம் விட்டறிஞ்சேன்.
நேர்மை என்று நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லுவது அவங்களுக்கு குமட்டலா இருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு அந்த வார்த்தையை உச்சரிக்க கூட முடியாத லெவலுக்கு அவர்கள் ஊழலில் அமிழ்ந்திருக்கிறார்கள்.
அப்படியே இருங்கண்ணா, நாகரிக நோட் the point.
அதாவதுங்க ஏழரை கோடி பேரோட எனக்கு தொடர்பு இருக்கு. அவங்க டிக்கெட் வாங்கினாதான் என் படம் ஓடும். அதுல நல்லவர்களும் இருப்பார்கள், கெட்டவர்களும் இருப்பார்கள்.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ அடேங்க அப்பா.
நான் நேர்மையானவன், நான் வரி கட்டிக்கிட்டு இருக்கேன். நான் நடிச்ச சினிமா படத்துக்கு தயாரிப்பாளரா உதயநிதி ஸ்டாலின் இருந்திருக்காரு. அவர்கிட்ட நான் காசு வாங்கியிருக்கேன். ஆனால் அது நேர்மையான காசு. அந்த காசு நேர்மையா இருக்கிறதா அந்த புரட்டி புரட்டி பார்த்து வாங்கினவன் நான்.
இதுதான் ஓகே ஓகே பண்ண
அது என்னை வந்து B team B team B டீம்ங்கிறது திமுக மட்டுமே பரப்பின உரை.
இப்ப என்ன சொல்ல வர?
நான் சொல்றேன், நான் யாருக்காவது பி டீமா இருப்பேன்னா அது திரு மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அவர்களுக்கு மட்டுமே.
யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க, தைரியமா இரு. இந்த பாரு,
நான் யாருக்காவது பி டீமா இருப்பேன்னா அது திரு மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அவர்களுக்கு மட்டுமே.
சரா பொத்திட்டு போடா.
சவால்களையும் ஏற்று படிப்படியாக தொண்டனாக, இளைஞரணி தலைவனாக, சட்டமன்ற உறுப்பினராக, மேயராக, அமைச்சராக,
சபா இப்பவே கண்ணை கட்டுது,
துணை முதல்வராக, இன்று தமிழகத்தின் முதல்வராக என்று படிப்படியாக உயர்ந்து வருவது என்பது அவருடைய பொறுமையை மட்டுமல்ல திறமையும் காட்டுகிறது.
என்னடா சொன்ன எலி குஞ்சு பயல?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாப்.
நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் சாரி நாடா
லூசுரா லூசு இல்லனே.
இந்த கட்சியின் பெயர் மக்கள் நீதி மய்யம்.
பாரியா, அங்க பாரியா, அங்க பாருடா, அங்க பாருடா.
நாம் சமைக்கவிருக்கும் மக்கள் ஆட்சியின் ஒரு பருக்கை சோற்றை உங்களுக்கு உதாரணமாக்கி இருக்கிறேன்.
ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்.
ஒரு சோறு பதாது, பானை பெருசு இல்லையா? இன்னும் கொட்டு.
நான் போட்டியிடுவதாக இல்லை, என் கட்சியும் எப்படித்தான். ஆனால் இந்த கூட்டணிக்கு எங்களுடைய எல்லா ஒத்துழைப்பும் இருக்கும்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
வருகிற இருபது இருபத்தைந்தாம் ஆண்டு நடைபெற உள்ள மாநிலங்களவை, அதாவது ராஜ்யசபா தேர்தலில் மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு இடம் ஒதுக்கீடு செய்வதெனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
கமல்ஹாசன் எல்லாம் வீரன்னு சொல்லிக்கலாமா? குடும்பம் நடத்த சொன்னா ஜாலியா நடத்துவாரு, தாலி கட்டுறதுக்கே பயப்படுறவருக்கு அவருக்கெல்லாம் எங்க எல்லாம் இன்னைக்கு வெளியில வந்து அரசியல் பேசுறாங்க, அது கேட்க வேண்டிய தலையெழுத்து.
மக்கள் நீதி மய்யம் துவங்கிய காலகட்டத்தில் குடும்ப அரசியல் தமிழ்நாட்டை குறி தோண்டி புதைக்கிறாங்க திமுக சொல்லி எதிர்த்து அரசியல் ஆரம்பிச்சீங்க. இன்னைக்கு உடன் வந்திருக்கீங்க, எப்படி உங்களோட பதில் என்ன சார்?
நாட்டுக்கு தேவை, அதனால் வந்திருக்கிறேன்.
நினைச்சுக்கிறீங்க நீ என்னை பார்த்தா மெண்டல் பை மாதிரி தெரியுதா உனக்கு? நீ சொல்றதெல்லாம் கேக்குறதுக்கு எங்க வீட்டுல பெத்து.
மாநிலங்களவை எம்பி தேர்தலில் திமுக கூட்டணியில் மக்கள் நீதி மய்யம் சார்பில் கமல்ஹாசன் போட்டியிடுகிறார். திமுக வேட்பாளராக கமல்ஹாசன் போட்டியிடுகிறார் என்பதை பார்க்கிறோம்.
இப்படி நான் கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக.
கமல்ஹாசன் மாநிலங்களவையில் திமுக சார்பில் போட்டியிடுவார் என்பது ஏற்கனவே கூறப்பட்டு வந்த நிலையில் தற்போது அந்த தகவல் என்பது உறுதியாகி இருக்கிறது.
இதுக்கு தான் இந்த பில்டப்பா?
இல்ல தப்பா. உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க. ஏண்டா?
ஐயோ பெருமாளே, ஏன் ஜனங்களுக்கு இவ்வளவு அலட்சியம்? யாருக்கும் ஒழுக்கம் இல்ல, யாருக்கும் பொறுப்பு இல்ல, யாருக்கும் இறக்கம் இல்ல.